ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நேற்று நடந்த குரூப் டூக்கான Cutoff எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயரில் எப்படி இருந்துச்சு, கொஷின் பேப்பர் எப்படி இருந்தது, இந்த வருஷத்தோட கொஷின் பேப்பர் எப்படி இருந்தது, வேக்கன்சி எவ்வளோ இருக்குது, ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் எவ்வளோ பேருக்கு எடுப்பாங்க அப்படிங்கிற இன்றைக்கி இருக்கிற வேக்கன்சி அடிப்படையில் நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஸோ வந்து Tnpsc அஃபிஷியலாக சொல்லியிருக்காங்க. மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா அட்டன் பண்ணவங்களே வந்து எழுபத்தி மூணு புள்ளி ரெண்டு ரெண்டு பர்சன்ட் வந்து தான் வந்து எக்ஸாமே வந்து அட்டன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதோட ரிசல்ட் வந்து மேக்ஸிமம் ரெண்டு அல்லது மூன்று மாதத்துலேயே வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ செப்டம்பரில் எழுதியிருக்கோம் அப்படின்னா October, November, December, so December எண்டுக்குள்ளே வந்து நம்ம குரூப் டூக்கான ப்ரிலிமினரி ரிசல்ட் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ தமிழ் வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈஸி தான். நீங்கள் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து புக்கு, பழைய புக்கு, புது புக்கு ரெண்டுமே வந்து நீங்கள் குரூப் டூக்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக அதை படிச்சிருப்பீங்க. ஸோ அப்படி படிச்சிருந்தா வந்து எக்ஸாம் வந்து ஈஸி தான். எண்பத்தெட்டுலேருந்து தொண்ணூற்றி ரெண்டு வரைக்கும் கண்டிப்பாக வந்து போடுற மாதிரி தான கொஷின் தான் இருந்தது. ஒரு ஏழு எட்டு கொஷின் தான் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பு தமிழ்லேருந்து சில கேள்விகள் வந்து கேட்டிருந்தாங்க. லெவன்த்து டுவெல்த்துலேருந்து பொருள்கூறு, அந்த தற்குறிப்பேற்றணி, ஸோ இந்த மாதிரியான கேள்விகள் இருந்தது. ஸோ நார்மலாக படிச்சிருந்தீங்க, நல்லா படிச்சிருக்கீங்கன்னா எண்பத்தெட்டுலேருந்து தொண்ணூற்றி ரெண்டு வரைக்கும் போடலாம். ஸோ ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா கொஷின் வந்து ஈஸி தான். லாஸ்ட் இயர் குரூப் டூவோட ஒரு இந்த வருஷம் வந்து தமிழ் ஒரு அஞ்சாறு கேள்வி வந்து டஃப். ஏன்னா லாஸ்ட் இயரில் தமிழ் வந்து டேரெக்டாகவே ஈஸியாக தான் இருந்தது. இந்த டைம் வந்து ஒரு ஏழு எட்டு கேள்வி வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸ். மேக்ஸ் வந்து ஈஸி தான். ஆனால் டஃப்னு சொல்லுவாங்க. டஃப்னு ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு டைம் பற்றி இருக்காது. மற்றபடி நீங்கள் தமிழை கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க, சீக்கிரமாக கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்கன்னா மேக்ஸ்க்கு வந்து நிறையா டைம் இருந்ததுன்னா கொஸ்டின் வந்து ஈஸி தான். ஸோ ஏபிசிடி வச்சு ஆப்டிடியூடில் ஒரு அஞ்சாறு கணக்கு வந்து கேட்டிருந்தாங்க. நீங்கள் அதை நார்மலாக ஏபிசிடி போட்டு டக் டக்குன்னு போட்டிருந்தீங்கன்னா மற்ற கணக்குக்கு வந்து உங்களுக்கு டைம் வந்து யூஸ் ஆகிருக்கும். செவ்வகம், உருளை இந்த ரெண்டு கணக்கு மட்டும்தான் ஃபார்முலா ரிலேட்டடாக கொஞ்சம் இது மாதிரி இருந்தது. மற்றபடி மேக்ஸுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தீங்க, தமிழுக்கு ஈக்குவலாக நீங்கள் வந்து மேக்ஸும் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் மேக்ஸ் வந்து ஈஸி தான். ஸோ எவ்வளோ எடுத்துருக்கலாம் அப்படின்னா ஒரு பதினேழுலேருந்து இருபது. இது வந்து நார்மலாக அதுக்காக எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ண எல்லாருமே பதினேழுலேருந்து இருபது வரைக்கும் எடுத்துருக்கலாம். இருபதுக்கு மேலேயும் நிறைய பேர் எடுத்திருக்காங்க. ஸோ இருபத்தொன்று இருபத்தி ரெண்டும் கொஸ்டின் வந்து எடுக்கலாம். ஸோ நான் ஆவரேஜாக சொல்கிறேன், பதினேழுலேருந்து இருபது வரைக்கும் வந்து மேக்ஸ் வந்து எடுக்கிற மாதிரியான கொஸ்டின் தான் இருந்தது. ஜிகே வந்து ஆஸ் யூஷுவல் கஷ்டம் தான். நான் அதில் வந்து நான் எந்த இதுவும் சொல்ல மாட்டேன். மேக்ஸிமம் வந்து லாஸ்ட் இயரில் எப்படி குரூப் டூ இருந்ததோ அதே மாதிரி தான் வந்து குரூப் டூ இந்த இந்த டைமும் இருந்திருக்கு. ஸோ பாலிட்டி வந்து நம்ம பார்த்தா இந்த கேள்வி சர்க்காரிய கமிஷன் ஆகட்டும், ஆர்டிகல் பதினெட்டு, இருபத்தி மூணு, ஸோ இந்த மாதிரி கேள்விகள் வந்து எல்லாருமே வந்து நம்ம டேரெக்டாக படிச்சிருந்தோம் அப்படின்னா போட்டிருக்கலாம். அதர் தென் இருக்க மற்ற சப்ஜெக்ட் வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. ஸோ முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பத்தஞ்சு, ஸோ இதுதான் வந்து நம்ம எடுக்கிற மாதிரி தான் இருந்தது. ஜிகேல முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பத்தஞ்சு, அதாவது டோட்டலாக எழுபத்தஞ்சு கேள்விக்கு முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பத்தஞ்சு, இதுதான் வந்து ஒரு ஆவரேஜான ஒரு ஸ்கோராக இருக்குது.
ஸோ இப்போது நல்ல டாப்பராக இருக்காங்க, நல்லா படிச்சிருக்காங்க, அவங்களோட மார்க் மேக்ஸிமம் என்னவாக இருக்கும் அப்படின்னா ஒரு தமிழில் ஒரு தொண்ணூற்றி ஆறு போடுறதுக்கு வந்து அதிக வாய்ப்புகள் இருக்குது. மேக்ஸில் இருபத்தி ரெண்டு, நான் சொன்ன மாதிரி மேக்ஸில் இருபது வாங்கியிருந்தாங்கன்னா இல்லை தமிழில் தொண்ணூற்றி ஏழு அந்த மாதிரி வாங்கியிருக்கலாம். ஸோ இதுதான் வந்து அதிகபட்சமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஜிகேயில் வந்து நான் ஐம்பத்தி அஞ்சு, எழுபத்தஞ்சுக்கு ஐம்பத்தஞ்சு. ஸோ இது வந்து நான் மேக் ஃபஸ்ட்டு ஒரு மொதல் ஒரு ஐநூறு முந்நூறு ரேங்க்கில் இருக்காங்க பார்த்தீங்களா, நான் அவங்களோட மார்க் தான் சொல்கிறேன். இதை நான் எல்லோரும் நான் சொல்ல, தமிழ்நாட்டிலே டாப் ஹண்ட்ரடாக கூட இருக்கலாம். ஸோ ஒரு நூறு பேர்த்துக்கு மேலே இல்லை ஐம்பது பேர்த்துக்கு மேலே தான் வந்து இந்த ஒரு நூற்றி எழுபத்தி நாலு அப்படிங்கிற ஒரு ஸ்கோர் வந்து இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை தவிர ஒரு நார்மலாக படிச்சிருக்காங்க அப்படின்னா ஒரு தமிழில் ஒரு எண்பத்தெட்டு போடலாம். நீங்கள் வந்து சொல்லலாம் எண்பத்தஞ்சு எண்பத்தி மூணுன்னு. ஆனால் எண்பத்தெட்டுக்கு மேலே நிறைய பேர் போட்டவங்களும் இருப்பாங்க. மேக்ஸ் வந்து நான் பத்தொம்போது தான் வந்து நான் சொல்லியிருக்கேன். இது வந்து ஒரு ஆவரேஜான ஸ்கோர் தான். மேக்ஸு பத்தொம்போது, தமிழ் வந்து ஒரு எண்பத்தெட்டு வந்து போடலாம். ஜிகே பொறுத்த வரைக்கும் ஒரு நாற்பது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி ஏழு தான் வருது டோட்டல். ஸோ நூற்றி நாற்பத்தி ஏழுக்கு மேலே இருந்தாவே நீங்கள் கண்டிப்பாக மெயின்ஸுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இது எந்த கம்யூனிட்டியாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த டீட்டெயிலும் பின்னாடி பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு மார்க் அவங்க எவ்வளோ வேணால் இருக்கட்டும், ஆனால் நமக்கு உள்ளே நுழையிறதுக்கு அடுத்த ரவுண்டுக்கு ஸோ மினிமம் வந்து நான் தமிழில் எண்பத்தெட்டு, மேக்ஸில் பத்தொம்போது, ஜிகேயில் ஒரு நாற்பது, முப்பத்தி ஏழு அந்த மாதிரி இருந்தால் கூட நீங்கள் தமிழில் அந்த பக்கம் தொண்ணூறு போட்டிருந்தீங்கனாலும் ஓகே. ஸோ ஆவரேஜ் ஸ்கோர் வந்து ஒன் ஃபார்ட்டி செவன் அப்படி இருந்தால் வந்து ரொம்ப சேஃப் தான் அப்படின்னு நான் சொல்லுவேன். So total number of post பார்த்தீங்கன்னா நான் இன்ட்ரி ப்ளஸ் நான் இன்ட்ரி நான் ரெண்டு சேர்த்து சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தேழு போஸ்ட்டு. ஸோ அது ஒன் is to ten எடுத்தாங்க அப்படின்னா இருபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி எழுபது பேர் வந்து எடுப்பாங்க. ஸோ அதில் ஜென்ரலில் எத்தனை பேருக்கு வந்து வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா முப்பத்தி ஒரு பர்சன்டேஜ் அடிப்படையில் ஒரு ஏழாயிரத்தி இரநூறு பேர்கிட்ட வந்து ஜென்ரலில் வந்து எடுப்பாங்க. ஸோ பிசி கம்யூனிட்டிக்கு வந்து இருபத்தி ஆறு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜுங்கனால ஒரு ஆறாயிரத்தி நூற்றி அறுபத்தாறு. நீங்கள் பிசியில் ஒரு ஆறாயிரத்துக்குள்ளே இருக்கீங்க, உங்களோட மார்க் அடிப்படையில் பிசியில் ஒரு ஆறாயிரத்துக்குள்ளே இருக்கீங்க அப்படின்னா கன்ஃபார்ம் நீங்கள் உள்ளே போயிடுவீங்க. ஏன்னா ஜென்ரலில் சில பிசி கம்யூனிட்டியிலும் இருப்பாங்க. ஏழாயிரத்தில் ஒரு மூவாயிரம் பேர் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிசி இருந்தாங்கன்னா கூட ஒரு பிசியில் ஒரு ஏழாயிரம் எட்டாயிரம் ரேங்க் இருந்தாலும் நீங்கள் அடுத்த ரவுண்டு போகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. எம்பிசியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு நாலாயிரத்தி அறநூறுங்கிறது எம்பிசிக்கு மட்டும் நான் சொல்கிறேன். சப்போஸ் இன்னும் ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் வந்து வரலாம். ஏன்னா ஜென்ரலில் எம்பிசி கொஞ்சம் பேர் போயிட்டாங்க அப்படின்னா எம்பிசியில் ஒரு ஆறாயிரம் ரேங்க், ஆறாயிரத்தி இரநூறு ரேங்க் அந்த ரேஞ்சில் இருக்கிறவங்க வரைக்கும் அடுத்த லெவலுக்கு வந்து மெயின்ஸ் எழுதுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். பிசி முஸ்லீமை பொறுத்த வரைக்கும் எட்நூற்றி பதினாலு பேர் வந்து பிசி முஸ்லீமில் எடுத்தாங்க அப்படின்னா அதில் ஒரு கொஞ்சம் பேர் ஜென்ரலில் போனாங்கன்னா இது ஒரு ஆயிரம் பேர் கிட்ட வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. எஸ்சி வந்து நாலாயிரத்தி நூறுன்னு நான் சொல்லியிருக்கேன். ஸோ இன்னும் ஒரு ஐயாயிரம் ஐயாயிரத்தி நூறு வரைக்கும் வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதில் ஜென்ரலில் போகிறவங்க இருக்கிறத பொறுத்து எஸ்சியில் இன்னும் கொஞ்சம் உள்ளே வருவாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எஸ்டிக்கு வந்து ஒரு பர்சன்டேஜ். ஸோ அந்த போஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி இரநூத்தி முப்பத்தேழு பேர் வந்து மொதல் இரநூத்தி இருபத்தி ஏழுங்கிறத விட இன்னொரு ஜென்ரலில் கொஞ்சம் பேர் போனாங்கன்னா ஒரு ஐநூறு அறநூறு பேர் வந்து எஸ்டியில் எடுக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நான் முன்ன சொன்னது தான், டாப் ரேங்க் எடுக்கிறவங்க தான் நூற்றி எழுபத்தி நாலு அந்த ரேஞ்ச் தான் இருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் இருக்கிறது எல்லாமே one sixty, one fifty, one fifty one, one fifty two. So இந்த ரேஞ்சில் தான் வந்து நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது லாஸ்ட் இயர் குரூப் டூவில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் Cutoff வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி அஞ்சு. நான் இது வந்து ஜென்ரல் கேட்டகரிக்கு சொல்கிறேன். ஒரு பிசி எந்த பிஎஸ்டிஎம் எதுவுமே இல்லை, அந்த மாதிரி ஸ்பெஷல் கேட்டகரி எதுவுமே இல்லைன்னா நூற்றி நாற்பத்தி அஞ்சு வரைக்கும் வந்து லாஸ்ட் டைம் வந்து மெயின்ஸுக்கு வந்து கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ லாஸ்ட் டைமோட வேகன்சி பார்த்தீங்கன்னா வேகன்சி வந்து ஒரு ஃபைவ் தௌசண்ட் கிட்ட இருந்தது. ஸோ ஐம்பதாயிரம் பேரை ஐம்பதாயிரம் பேரை வந்து கூப்பிட்டுருந்தாங்க. எவ்வளோ மார்க்குக்கு? நூற்றி நாற்பத்தஞ்சு. ஸோ எக்ஸாமும் பார்த்தீங்கன்னா தமிழ் அதே தான், இந்த வருஷமும் அதே தான் நடந்திருக்கு. மேக்ஸும் போன டைம் குரூப் டூ வந்து ஈஸியாக தான் இருந்தது. இந்த டைம் அப்படி தான். இன்னும் ஒரு ஒன்று ரெண்டு கொஸ்டின் ஜிகே போன டைம் எப்படி இருந்ததோ அதே தான், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்திருக்கு. ஸோ வந்து எக்ஸாம் பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் ஈஸி டஃப் போன வருஷத்தை விட இந்த வருஷம் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு அந்த வருஷம் என்ன நடந்ததோ அதே தான் இங்கேயும் நடந்திருக்கு. ஸோ நூற்றி நாற்பத்தஞ்சு வரைக்கும் தான் வந்து ஒரு ஸ்பெஷல் கேட்டகரி எதுவுமே இல்லை. நூற்றி நாற்பத்தொன்று நூற்றி நாற்பத்தி ரெண்டுக்கெலாம் வரல. ஸோ ஐம்பதாயிரம் பேர் எடுக்கும்போதே நூற்றி நாற்பத்தஞ்சு எடுத்தவங்களுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் வந்திருக்கு. ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி நாற்பத்தி எட்டு ப்ளஸ் போட்டிருக்கீங்க அப்படின்னா கன்ஃபார்ம் நீங்கள் வந்து உள்ளே போயிடலாம். இது வந்து ஸ்பெஷல் கேட்டகரி இல்லை. அது இந்த இதை பொறுத்த வரைக்கும் நான் பிசி எஸ்டி நான் எதையுமே நான் அந்த கம்யூனிட்டி நான் பேஸ் பண்ணி சொல்ல, ஒரு நூற்றி நாற்பத்தெட்டுக்கு மேலே இருந்தீங்கன்னாவே கண்டிப்பாக உள்ளே போயிடலாம். ஏன்னா லாஸ்ட் டைம் பாருங்கள் ஐம்பதாயிரம் பேரை வந்து கூப்பிட்டுருந்தாங்க. இந்த டைம் வந்து நான் இருபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி எழுபது தான் போட்டிருக்கேன். சப்போஸ் போஸ்டிங் இன்க்ரீஸ் ஆச்சு நான் ஒரு இன்னும் ஒரு ஆயிரம் பேர் கூப்பிடலாம், அவ்வளோதான். ஆனால் நீங்களே பார்த்துங்க, லாஸ்ட் டைம் நூற்றி நாற்பத்தி அஞ்சு வரைக்கும் தான் வந்து அடுத்த ரவுண்டுக்கே கூப்பிட்ருக்காங்க. ஸோ இந்த டைம் வந்து கொஸ்டின் பேப்பர் அதே தான், போன டைம் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் இருந்தது. ஸோ இதில் வந்து ஒரு கேள்வி ரெண்டு கேள்வி குறையலாமே தவிர இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் ஆன்சர் கேள்வி நீங்கள் வந்தோடனே பாருங்கள். பார்த்ததுக்கப்புறம் one forty seven one forty எயிட்டுக்கு மேலே போயிடுச்சுன்னா நீங்கள் தயங்காமல் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா தான் டைம் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா வந்து மூணு மாதத்துலேயே வந்து ரிசல்ட் வரும்னு சொல்லியிருக்காங்க. அதிலிருந்து ஒரு ரெண்டு அதுலேருந்து ஒரு மூணு மாதத்தில் அடுத்த மெயின்ஸ் வந்துன்னா உங்களுக்கு படிக்கிறதுக்கான டைமே வந்து பார்த்திங்கன்னா ஆறு மாதம் தான் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் இப்போ இந்த நூற்றி நாற்பத்தெட்டுக்கு மேலே இருந்தீங்கன்னாவே நீங்கள் வந்து படிக்க ஆரம்பிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு எப்படி இருக்குது, உங்களோட மார்க் என்ன அப்படிங்கிறது உங்களோட பதிவில் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.